எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் சனி ராகு அப்படிங்கிற கிரக சேர்க்கையை பற்றி பார்க்கலாம். சனி ராகு முக்கியமாக என்ன பண்ணுது அப்படின்னா, பொதுவாக ரெண்டு அக்ரஸிவ் பிளானட்ஸ், சனியும் அக்ரஸிவ், ராகுவும் அக்ரஸிவ். ரெண்டு கடுமையான பிளானட்டுகளை பிடிச்சி ஒரு ரூம்குள்ளே போட்டு பூட்டி வச்சா எப்படி இருக்குங்க? தாட்டு போட்டுன்னு அடித்தடி தாராக தான் இருக்கும். அதுதான் சனி ராகுவோட காம்பினேஷன். சனி வந்துட்டு என்ன பண்ணுறாரு? தொழில்காரகன் அவர் மெயினாக. அப்போது தொழில் ரீதியில் நார்மலாக ஒரு காமாக நடக்க வேண்டிய தொழிலை தரா அப்படின்னா தரா அப்படின்னா சண்டை தகராறு மாதிரி போயிட்டுருக்கும். சரிங்களா? தினம் ஒரு டென்ஷன், டே டு டே ஒரு டென்ஷன் அப்படிங்கிறது தான் சனி ராகு காம்பினேஷன். அந்த மாதிரி அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா பல வழிபாடுகள் இருக்குது. அதில் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, காவல் தெய்வங்கள். உங்கள் குலதெய்வத்தில் நிறைய பேரோட குலதெய்வங்களில் காவல் தெய்வங்கள் இருக்கும். காவல் தெய்வங்கள் இல்லாதவங்க முருகருக்கு எண்ணெய் காப்பு சாத்தலாம். சரிங்களா? எண்ணெய் காப்பு சாத்துறப்போ அதனுடைய அந்த சனி ராகோட இன்டென்ஸ் அப்படியே குறையும். இன்னொரு இது என்ன அப்படின்னா, வனபத்திரகாளியம்மன், அக்ரஸிவ் பிளானட்ஸ், காளியம்மன், உக்கிர தெய்வங்கள் வழிபாடு நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். வாழ்க்கை வளம் பெறட்டும். வாழ்த்துக்கள்.